பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள் வழங்கும் நற்செய்தி நேரம். தேவ செய்தி பாஸ்டர் ஆர். அகஸ்டின்.
இந்த நாளில் உங்களோடு நான் பேசி வருகிறேன். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஏதாவது ஒரு குறை இல்லாத மனுஷனே கிடையாது. ஆனால் அந்த குறைகளை சுட்டி காட்டி நாம் பேசுகிறத விட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணா ஏன் மாறாதா? சில நேரங்கள் ஆண்டவர் மன்னிச்ச காரியத்தை கூட பழைய காரியமாக இருக்கு, எப்பவோ நடந்ததாக இருக்கும், இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். சில காரியங்களை ஆண்டவர் மன்னிச்சு சமுத்திரத்தின் ஆழத்தில் எரிஞ்சிடுறேங்கிறார். முதுகுக்கு பின்னாடி போட்டுறேன், நான் நினைக்கவே மாட்டேன் பார். ஆனால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? மறக்க வேண்டியதை மறக்க மாட்டோம், நினைக்க வேண்டியதை என்ன செய்ய மாட்டோம்? நினைக்க மாட்டோம். உங்கள் வேதத்தை எங்கே இருந்தாலும் சரி, தயவு செய்து உங்கள் கையில் தேடி எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை எல்லாரும் கையில் எடுத்துக்கிறீங்களா? அப்படி எல்லாரும் தேடி இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, ஒருவேளை புதிதாக கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை மறக்கக்கூடாது. எந்திரிச்சு போய் உங்களோட பைபிள் இருந்தால், வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்தால், தயவு செய்து எடுத்து நான் சரியாக இருக்கா சொல்கிறது அதுக்காவது எடுங்க. நீங்கள் பைபிளை வாசிக்க கூட விரும்பாமல் இருக்கலாம். என்ன இந்த கண்ணு தெரியாம பேசுகிறாரே, சரியாக இருக்குமா பார்க்கறதுக்கு, வெரிஃபிகேஷனுக்காக உங்கள் வேதத்தை எடுத்து எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை எல்லாரும் அப்படியே திருப்பீங்களா? அப்படி எல்லாரும் எடுக்கிற வரைக்கும் அல்லேலூயா. இஸ்ரவேலில் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம், யெகோவா உன் தெய்வமானா ஏதும் பயம் வேண்டாம். இஸ்ரவேலில் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம், யெகோவா உன் தெய்வமானா ஏதும் பயம் வேண்டாம்.
பார்வோன் கைக்கு உயிர்த்து மீட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டி. பார்வோன் கைக்கு உயிர்த்து மீட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டி. ஆரோன் மோசே என்றும் நல்ல ஆசரிகருண்டு. ஆரோன் மோசே என்றும் நல்ல ஆசரிகருண்டு. இஸ்ரவேலில் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம். யெகோவா உன் தெய்வமான ஏதும் பயம் வேண்டாம். பயப்படாதே சிறுமந்தையே பாதனுள் மேய்ப்பன். பயப்படாதே சிறுமந்தையே பாதனுள் மேய்ப்பன். தியங்காதே மனம் கலங்காதே உன் தேவன் தினங்காப்பே. தியங்காதே மனம் கலங்காதே உன் தேவன் தினங்காப்பே. இஸ்ரவேலில் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம். யெகோவா உன் தெய்வமானார் ஏதும் பயம் வேண்டாம். இஸ்ரவேலில் ஜனமே என்றும் இடறிட வேண்டாம். யெகோவா உன் தெய்வமானார் ஏதும் பயம் வேண்டாம். எல்லாம் எடுத்துருப்பீங்க. வாசிக்க சொல்லட்டுமா? எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
மோசேயானவன்
மோசேயானவன்
பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான்.
எனக்கு அன்பான நல்ல கவனிங்க, ஒருத்தருக்கு விரோதமாக பேசுறான்னா அவன் எப்படிப்பட்டவன்?
சொல்றவர் யாரு?
கர்த்தர்.
கர்த்தர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? மோசே என்கிற ஒரு மனுஷன் இருக்கானே, அவன் பூமியில் உள்ள ஐயா, இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவு சாந்தம் உள்ளவன் எவனுமே இல்லைன்னு அர்த்தம்.
பூமியிலுள்ள சகல மனிதரிலும்.
அதனால்தான் இயேசு சொன்னார் மத்தேயு 11:29 என்னிடத்துல வந்து சாந்தத்தையும் மனத்தாழ்மையையும் கற்றுக்கொள்ளுங்கள்னு.
தாழ்மையும் கற்றுக்கொள்ளுங்கள்.
ஏன்னா நமக்கு சாந்தங்கிறத தெரியாது, கோபங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வந்துடும். ஏன்னா முற்கோபம் அதிகட்ட காரியத்தை செய்யறதுக்கு ரொம்ப லேசாக வந்துடும். ஆனால் சாந்தத்தை பற்றி நமக்கு தெரியுமா? இயேசு ஒருத்தர்ட்ட தான் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். கடைசி மட்டும் சாந்த குணமுள்ளவராய், இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார்.
வருகிறார்.
சாந்த குணமுள்ளவர் எதுல ஏறி வந்தாரு? கழுதை மேல.
கழுதையின் மேலே.
நாம பாடுறோம்ல, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாவமதை போக்கவும் இப்பாவியை தூக்கவும், பாவமதை போக்கவும் இப்பாவியை தூக்கவும், பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார், சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் அவர் என்னகத்தில் வந்து அரசாளுவார், இன்னும் அவர் என்னகத்தில் வந்து அரசாளுவார். ஓசன்னா ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
எனக்கு அன்பானுடைய ராஜா, உன் ராஜா யாரு? சாந்த குணமுள்ளவராய். எதில் ஏறி வரார்? குதிரையில ஏறி வரல.
சீயோன் குமாரத்தி
எல்லா ராஜாக்களும் குதிரையில வந்தாங்க.
கழுதையா
ஆனால் கழுதை எல்லாரும் வெறுக்கிற, நம்ம வீட்டில் கூட ஒரு நேரம் கோவம் வந்தால் பிள்ளைய பார்த்து சொல்லுவோம், ஏன் கழுதை அப்படிம்போம். கழுதைக்குள்ள it will have a secret. கழுதை ஒரு நாள் பேசிச்சான். என்ன பேசிச்சான்? எல்லாரும் என்னை பார்த்து என்ன செய்றீங்க? அற்பமாக நினைக்கிறீங்க. ஒரு நாள் எனக்கு ஒரு மகிமை இருந்தது, என்ன தெரியுமா? ஏசு ராஜா என் மேலே தான் ஏறி என்ன செஞ்சார்?
பவனி.
பவனி போனார். என் முதுகில் கூட படக்கூடாதுன்னு வஸ்திரங்களை விரிச்சாங்க. என் கால் கூட தரையில் படக்கூடாதுன்னு நிற மரக்கிளைகளையும் ஓலையெல்லாம் வெட்டி போட்டாங்க. அன்னைக்கு இருந்த மகிமை எனக்கு போதுயா, நீங்கள் என்னத்தை வேணாலும் சொல்லுங்க. நானா ஏறி வந்தவர் யாரு? சாந்த குணமுள்ளவர். அந்த சாந்த குணமுள்ளவரே ஒருத்தரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். என்ன சாட்சி கொடுக்கிறார்? எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பார்க்கிறோம்.
மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும்
மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும்
மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான்.
மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். அடுத்த வசனத்தை வாசிங்க.
சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி,
சடுதியிலே எதுக்கு அழைத்தார்? அவனை குறித்து பேசுனான். அவர் சும்மா இருப்பாரா? இன்னைக்கு சொல்றேன், நீ கர்த்தர் பட்சத்தில் இருப்பாயானால் உனக்கு எதிராய் நிற்பவன் யார்?
நிற்பவன் யார்?
நம்ம பாடுறோம்ல, கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவர் நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவர் நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரை எல்லாம் வாய்க்க செய்வார்.
வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரை எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரு நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். சொல்லுங்க, நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரு நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரு நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அதிசயம் செய்வார், நமக்கு அதிசயம் செய்வார். நல்லா கவனிங்க, கர்த்தர் மேல பாரத்தை வைங்க, அவரே நீதி செய்வார்.
ஆமென்.
ஒருவேளை உங்களுக்கு நேரம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்க இருக்கலாம். ஏன்னா நான் எப்படிங்க அவர்கிட்ட போய் இதை சொல்றதும்பீங்க. கர்த்தர் மேல பாரத்தை வைங்க. மோசைக்காக யார் பேசுனா? மிரியாமாவது சாச்சா ஏன் தம்பி அப்படி சொல்லாதீங்கன்னு சொன்னாளா?
சேர்ந்து ரெண்டு.
கூட சேர்ந்து தானே பேசுனா. என்ன பேசுனா? இந்த மோசே தலைவன் இவ்வளவு நல்லா நடத்தினான் அப்படின்னு நினைச்சில, இவனை பற்றி தெரியாதா? இவனை பற்றி தெரியாதா? இவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஆண்டவருக்கு தெரியாதா? இன்னைக்கு இப்படி தான் உங்களை குறித்து என்ன குறித்து எவரும் பேசினாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா கர்த்தர் கேட்கிறார்.
அவருடைய காதுகள் கண்கள் நம்மை தான் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. பேதுரு அன்னைக்கு மறுதளிச்ச போதும் கர்த்தர் யாரைத்தான் பார்த்துக்கிட்டு இருந்தார்?
பேதுருவை.
பேதுருவை தான் பார்த்தாரு. அவனுக்கு தெரியாது. சேவல் கூது திரும்பி பார்க்க கர்த்தருடைய பார்வை எங்கே இருக்கு? அவர் மேலே தான் இருக்கு. ஒன்றை தெரிஞ்சுக்கங்க, நாம் எங்கே இருந்தாலும் அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். வார்த்தையில சொல்லிட்டு மறந்துடுற ஆண்டவர் இல்லை. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஏன் காரணம்? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். யாத்திராகமம் 33:14 என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கார். இந்த மோசே சாந்த குணம் உள்ளவங்க, வேணும்னு செய்யலை, ஏதோ தவறி கைப்பசகா செஞ்சிட்டான். ஆண்டவர் அதை மன்னிச்சு அவனை திரும்ப கரையெல்லாம் சுத்தப்படுத்தி அற்புதத்தை கண்ணால காட்டி எகிப்துல நடக்க போற அற்புதத்தை, ஏன்னா தண்ணீரை மொண்டு தரையில ஊற்றின போது அப்படி ரத்தமா மாறுச்சு. தண்ணீரை ரத்தமா மாற்றினார் அதிசயம்.
எகிப்து
தண்ணீரை ரத்தமா மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசிக்கிறார். குருடரில் கண்களை திறந்திட்டார் அதிசயம். குருடரில் கண்களை திறந்திட்டார் அதிசயம். அன்று செவிடரில் காதுகளை கேட்க செய்தார் அதிசயம். அன்று செவிடரில் காதுகளை கேட்க செய்தார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நமக்குள் வசிக்கிறார்.
வேற எங்கோ இல்லைங்க, நம்ம கூட நமக்குள்ளதான் இருக்கிறார். நீங்களே தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள்.
ஆலயமாய் இருக்கிறீர்கள்.
நல்லா கவனிங்க, மோசே சாதாரண மனுஷனாக தான் ஆண்டவர் விட்டுருப்பார். தப்பு பண்ணவன் தான், ஆனால் தெரிஞ்சு பண்ணலை. லாமேக்க மாதிரி அறிக்கையிடலை. எனக்கு காயமுண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்த லாமேக்கு சொன்னாரே, யார்கிட்ட மனைவிட்ட லெக்சர் கொடுத்தாரு.
ஒரு மனுஷன் கொன்றேன்.
ஆதாளே சில்லாளே லாமேக்கின் மனைவிகளே கேளுங்கப்பா, நான் என்ன செய்தேன்?
சில்லாளே கேளுங்கள் என் சத்த.
எனக்கு காயம் உண்டாக.
ஆதியாகமம் 4:23.
ஆதியாகமம் வாசிங்க.
லாமேக்கு தன் மனைவிகளை பார்த்து, ஆதாளே
இவர் அங்கே ஆண்டவர்கிட்ட சொல்லலை, யார்கிட்ட சொன்னார்?
மனைவிகள்
ஏன்னா மனைவி தான் மன்னிக்கணும், ஏன்னா இவர் செஞ்ச தப்பு அப்படியே தான் இருந்திருக்கணும். இந்த லாமேக்கு ஆமேக்கு தான் முத முதல்ல ரெண்டு ஆரம்பித்தவர், வேற யாரும் கிடையாது. முத முதல்ல இந்த ரெண்டுங்கிற பிரச்சனை வந்தது எங்கேருந்து? லாமேக்கு தான். எனக்கு அன்பாலே ஆதாளே சில்லாளே லாமேக்கின் மனைவிகளே நான் சொல்லுவதை கேளுங்க,
சில்லாளே நான் சொல்வதை கேளுங்கள். லாமேக்கின் மனைவிகளே என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள்.
செவி கொடுங்கள்.
எனக்கு காயமுண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன், எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன்.
கொன்றேன், கொலை செய்தேன்.
காயினுக்காக 7 பழி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பழி சுமரும் என்றான்.
அடே அப்ப அவ்வளவு பண்ணாலும் ஆனால் அவர் ஆண்டவர் மன்னிச்சுட்டாரே. மோசே என்ன அப்படியே பெருசாக பண்ணிட்டான்? ஒரு சின்ன காரியம் போயிருந்த இடத்துல தப்பு கூட பண்ணலை. மாமனா பார்த்து ஆசாரியம் பார்த்து அந்த பொண்ணை என்ன செய்தான்? கொடுத்த. மோசே இப்படி தான் அனாதையாக போனான். ஓன் பட்டணத்து ஆசாரியன் என்ன செய்தான்? போத்திவராவின் மகளை ஆஸ்நாத்தை யாருக்கு கொடுத்தான்? யோசேப்பு கொடுத்தான். ஏன்னா அவர் ஐயா வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு என்ன செய்கிறார்?
வீடு தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் உண்டு பண்ணுகிறார்.
வீடு தனிமையானவர்களை உண்டு பண்ணுகிற தேவன் அல்லவா?
சங்கீதம்
சங்கீதம் அழகா அப்படி எழுதி வச்சிருக்கார். தனிமையானவர்களுக்கு அவர் வீடு வாசல்களை உண்டு பண்ணுகிற தேவன். ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்கார் சங்கீதக்காரன். இந்த மோசே தனியாக ஓடிப்போனான், பயந்து ஓடிப்போன இடத்துல அந்த மீதியான் தேசத்து ஆசாரியனான ரெகுவேல் அல்லது எத்திரோ அவனிடத்தில் தங்கி இருந்த போது சிப்போராள் அவனுக்கு கொடுக்கப்பட்டார். மோசே அப்படி கூட லவ் பண்ணி கூட்டு வரல. அப்படியா லவ் பண்ணி கூட்டு வந்தாலும் இவங்க சொன்னது சரி, ஒன்றும் கிடையாது, அவன் தான் கொடுத்தான். அவளும் ஆரம்பத்தில் கர்த்தர் கூப்பிட்டோன்னே நடந்து கூடவே வந்தா. மோசேயை கொல்ல பார்த்த போது கூட தன் ஆண்மகனுடைய ஐயா விருத்த சேதனம் செய்தாள். கருங்கல்லை எடுத்து அந்த பிள்ளையுடைய முனித்தோலை எடுத்து என் ரத்த சம்பந்தமான புருஷன் என்று என்ன செய்தா?
காப்பாற்றினார்.
காப்பாற்றினாள். எனக்கு அன்பானவர்களே, இந்த மோசே சாதாரண மனுஷன்ல, சாந்த குணம் உள்ளவன்.
என்ன சொல்றாங்க? ரெண்டாம் வசனத்தை பாருங்க. என்ன
கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ,
இதுதான் பிரச்சனை. என்னது? கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ?
எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள்.
இதுதான், வேற ஒரு தப்பும் கிடையாது. சின்ன ஒரு வார்த்தை, எங்களுக்கு தெரியாதா, அவனை மட்டும்தான் சொல்கிறோம், நாங்களும் பேசுவோம். ஒரு நாள் அப்படி சொல்லிடக்கூடாது. கர்த்தர் எவனை முன் குறித்தாரோ அவனை அழைத்திருக்கிறார்.
இருக்கிறார்.
ரோமர் 8:29 வாசிக்கிறோம்.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள் முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள் முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு எவர்களை முன் அறிந்தாரோ சாயலுக்கு ஒப்பாயிருக்குவதற்கு முன் குறித்திருக்கிறார்.
எவர்களை முன்குறித்தாரோ அழைத்தும் இருக்கிறார்.
அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார்.
அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார்.
எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
நீதிமான்களாக்கினாரோ. ஏன்னா பவுல் தன்னுடைய வாழ்க்கையில சொல்றார். ரோமர் 8:23 என்ன சொல்றாரு?
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
அதுவும் அல்லாமல் தவிக்கிறோம். ஆனா இந்த பவுலுடைய வாழ்க்கையில ரோமர் 8:2 நீதிமானாக்கப்பட்டார். குறை இருந்துச்சு, அவருடைய குறையை நிறைவாக்கினார்.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
ஆவியின் பிரமாணம் பாவம் மரணம் என்பது ஆமா, அவரும் அப்படித்தான் இருந்தார். ஆனால் விடுதலை ஆக்கிறார். கர்த்தர் எல்லா மனுஷனையும் விடுதலை ஆக்குவார்.
ஆமென்.
ஆனால் நாம அவர் கரத்தில் கொடுத்து காத்திருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டிடக்கூடாது. மிரியாம் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? மோசேயை கொண்டு மாத்திரம் தான் பேசுவாரோ, எங்களை கொண்டு மட்டும் பேசுனது இல்லையோ அப்படின்னு பூமியிலெங்கும் சாந்த குணமுள்ளவனாய் மோசேக்கு விரோதமாக கேட்ட உடனே உடனே கர்த்தர் கோபம் வந்துச்சு. அப்படி கோபம் வந்ததுனால தான் ஒரு காரியத்தை செஞ்சார். தொலைக்காட்சியில் பார்க்கிற என் அன்பு மக்களே, இந்த நிகழ்ச்சியை நாள்தோறும் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, பரவசம் அடைகிறீங்களே, ரொம்ப நல்லது. கேட்குறதோடு விட்டுறாமல் ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுங்க. இது தினந்தோறும் வரனுக்கு தேவைகள் சந்திக்கப்படணும். 30 நாள் 30 பேர் எழும்பணும். சில மாதம் 31 நாள் வந்துடும், சில மாதம் 28 நாள் தான் வருது. ஒரே ஒரு மாதம் மட்டும். மற்ற எல்லா மாதம் 30 31 நாட்கள். ஆண்டவர் அநேகரை எழுப்பி தரணும், ஜெபம் பண்ணுங்க. எங்கள் சபையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே எனக்கு பாரம். ஏன் தெரியுமா? 2 சபை இருக்க, மதுரையிலையும் திருநெல்வேலியும். அன்னைக்கு ஒருத்தர் கேட்டால், திருச்சியில் நாங்கள் இடம் தர்றையா, அங்கே வந்து சபையை நடத்துறீங்களா? நான் சொன்னேன் வேண்டாயா, ஏன்னா இந்த 2 நடத்துகிற கூட எனக்கு போதும் போதும் முடியலை. எனக்கு தெரிஞ்சாலும் அவருடைய வார்த்தை அதை மட்டும்தான் சொல்லுவேன். அதில் வரதை வச்சு இந்த 2 சபையை நடத்துறதே பெரிய பாடாக இருக்குது, இருக்கட்டும்னு. எனக்கு அன்பாலே ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா போதும், திருநெல்வேலியில் கூட்டு வரக்கே வேனுக்கு காசு கொடுத்து வாடகை தான் கொடுக்கணும். வர்றவங்களுக்கு எல்லாரும் சாப்பாடு கொடுக்கணும். சிலர் என்னென்ன உதவியெல்லாம் கேட்டு வந்துடுறாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்க அப்படிம்பாங்க. அன்னைக்கு நான் ஒரு அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்க. என்னம்மா? ஐயா, எங்கள் வீட்டில் நான் எங்கள் அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நான் கண்ணு தெரியாத பொண்ணு, எனக்கு அண்ணன் தம்பி ஒருத்தர் இல்லை. எனக்கு ஒரு தண்ணி எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு சின்ன மோட்ரு மட்டும் வாங்கி கொடுங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலை. ஏம்மா என்ன வேலை செய்யுங்க? எங்கள் அம்மா ஏதோ ஒரு நாளைக்கு 50 ரூபாய்க்கு பீடி சுற்றுவாங்க. அது இப்போ வயசாயிடுச்சுன்னு கொடுக்க மாட்டேன்றாங்க. பைப்பு தண்ணி வருதா? வருது. எல்லாம் வீட்டுக்குள்ளே மோட்டரை போட்டு இழுத்துக்கிறாங்க. எங்களுக்கு யாரும் தண்ணி விட மாட்டேன்றாங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கிறோம் ஐயா. இப்படிப்பட்ட எத்தனையோ மக்கள் உண்டு. இவர்களுக்கு உதவி செய்யணும். நீங்களும் கர்த்தர் ஏவினால் உங்கள் பிறந்த நாள், திருமண நாள் போன நல்ல நாட்களில் ஒரு உணவு கொடுக்க உதவலாம், ஒரு உடை கொடுக்க உதவலாம், ஒரு ஊன்றுகோல் கொடுக்க உதவலாம், ஏன் ஒரு கட்டுமான பணிக்கு உதவலாம், பார்வையற்றோர் மரித்தா அந்த ஃபியூனரல் காரியத்துக்கு உதவலாம். எப்படி வருதா? இதில் 2 நம்பர் இருக்குது, ஜிபே, ஃபோன்பே. இது வழியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கணக்கு வைக்கிறவங்களாக தான் என்கிட்ட முதலே சொல்லுங்கள், அதற்கான காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஜெபக்காரியம் எது இருந்தாலும் காலை 10 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே. இப்போ உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த கைகளை உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. ஆண்டவர் தாமே யார் யார் என்னென்ன மனபாரத்தோடு, ஐயோ இல்லாத வார்த்தை என்னை குறித்து பேசுகிறாங்களே, எல்லாரும் என்னை குறித்து தான் அவதூறாக பேசுகிறாங்களேன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற என் அன்பு சகோதரி, நான் என்ன தவறு செய்தேன்? 1க்கு 2 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு யாருக்கும் விளங்கலையே. என்னை குறித்து அவதூறாக பேசுகிறாங்க, தவறான வார்த்தைகளை சொல்கிறாங்க, என் பிள்ளைகளை பார்த்து கூட இன்னாருடைய பிள்ளைன்னு கேவலமாக பேசுகிறாங்க. நான் என்ன குற்றம் செஞ்சேன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற சகோதரி, உன் கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். உனக்கு ஆறுதல் செய்க ஒருவர் இருக்கிறார். கப்பர்நாகுமுக்கு நீ வருவாயானால், இயேசுவை தேடி வருவாயானால், அவர் சுகம் தரும் தெய்வம், ஆறுதலை தரும் தெய்வம், உன் கண்ணீரை துடைக்கும் தெய்வம், உன் படுக்கை நிலையை மாற்றுகிற தெய்வம். அன்பின் தெய்வமே, யார் யார் என்னென்ன வேதனையோடு இருந்தாலும் நீர் அறிவீர். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். அரசு தேர்வெழுதப் போகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். தாயை இழந்த பிள்ளைக்காய், பிள்ளை இழந்த தாய்க்காய், ஐயோ ஒரு பைக்கை ஓட்டிக்கிட்டு தான் போனா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கோமாவில் இருக்கானேன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற என் அன்பு தாயாரே, கர்த்தர் மறுபடியும் நாயினூர் விதவையினுக்கு அன்றைக்கு அற்புதத்தை செய்தவர் இன்றைக்கு உனக்கும் அற்புதம் செய்வார். அன்பின் தெய்வமே, இந்த ஊழியத்தை தாங்குகிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். தங்களுக்கு அன்பான இழந்து தவிக்கிற ஆறுதலற்ற மக்களுக்காய், வியாதியின் கொடுமையினாலே, பலவித செய்வினை கட்டுகளினாலே, பில்லி சூனியத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய கட்டுக்களும் விடுவிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென்.
சபை ஆராதனை ஞாயிறு காலை 10 மணி முதல் 12 மணி வரை. இடம் பர்திமேயு சுவிசேஷ ஆலயம், அன்னை சத்யா நகர், இளமனூர் அஞ்சல், சக்கிமங்கலம் வழி, மதுரை மாவட்டம். பின்கோட் 625201. மற்றும் பர்திமேயு சுவிசேஷ ஜெப வீடு, flat number 107, Eden garden, Muthur, Tirunelveli, pincode 627011. சிறப்பு உபவாச கூட்டம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை நாகர்கோவில் YMCA ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. மற்றும் ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கிரேஸ் ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. எங்கள் எல்லா ஆராதனைகளிலும் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த அன்பாய் அழைக்கிறோம். உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளினால் இவ்வூழியத்தை தாங்க விரும்பினால் R Augustine, account number 502136431, IFSC code IDIB000B066, Indian Bank, BP Kulam, Madurai. GPay number 9842181917, BGM Ministries மற்றும் 9442559772, Blind Ministries Augustine. உங்கள் தொடர்புக்கு பாஸ்டர் ஆர் அகஸ்டின், பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள், நாகமலை புதுக்கோட்டை, மதுரை 625019. தொலைபேசி எண்கள் 9842181917 மற்றும் 9442559772. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.